நம்முடைய விவசாய பெருமக்கள் ஐடிபிஎல் இருகூரிலிருந்து தேவனகொந்தி தும்கூர் பக்கத்துல இருக்கக்கூடிய பகுதி அது. இந்த பைப்லைன் ப்ராஜெக்ட் முன்னூத்தி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் பிபிஎஸ்சிஎல் ப்ராஜெக்ட். அதில் குறிப்பாக இந்த எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் பைப்லைன் அவங்க போடக்கூடிய புதிய பைப்லைன் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இரண்டு கமிஷன் பண்ண கொச்சின் கோயம்புத்தூர் கரூர் பைப்லைன் மேல போடணும் அப்படின்னு பிபிஎஸ்எல் விரும்புறாங்க. விவசாய பெருமக்கள் அதை எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஒன்பது கிலோமீட்டர் கோயம்புத்தூருக்குள்ளேயும் மிச்ச கிலோமீட்டர் திருப்பூருக்குள்ளேயும் வருது. இது பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக நாம் அப்பவே ஆதரவு தெரிவித்து புதுடெல்லிக்கு போய் பெட்ரோலியத்துறை அமைச்சர், செயலாளர், அமைச்சரனுடைய உதவியாளர் எல்லாத்தையும் சந்திச்சு பிபிசிஎலோட அதிகாரிகளை சந்திச்சு அன்னைக்கே நாம இதுக்கு சொல்யூஷனை நோக்கி போனோம். குறிப்பாக இந்த எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் இந்த கொச்சின் கோயம்புத்தூர் கரூர் பைப்லைன் மேல போகாம இதை நேஷனல் ஹைவேக்குள்ள கொண்டு வரலாமான்னு இன்னைக்கு அவங்க இரண்டு விதமா சொல்லியிருக்கிறாங்க. நேஷனல் ஹைவே ஐநூத்தி நாற்பத்தி நான்கு பொறுத்த வரைக்கும் நம்முடைய சேலம் கோயம்புத்தூர் சேலம் ஹைவே ஆல்ரெடி அங்க ரெண்டு கேஸ் கம்பெனியுடைய பைப்லைன் ஹைவே கீழே போகுது. மூன்றாவது பிபிசிஎல் போக முடியாது. நேஷனல் ஹைவே எண்பத்தி ஒன்னு கரூர் ரோடு இதை ஒட்டி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு இதெல்லாம் நம்ம கொண்டு போறோம் அப்படின்னா ஒரு நான்கு ஊர்களை பைபாஸ் பண்ணி கொண்டு போகணும். சூலூர், பல்லடம், காங்கயம், வெள்ளகோவில் எல்லாம் தாண்டி தாண்டி வெளியே போகணும். அப்படி போகும் பொழுது இன்னும் புதிய விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க. முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு விவசாய பெருமக்கள் பாதிக்கப்படுவாங்க, பட்டா நிலத்துக்குள்ள போகணும்னு அவங்க இன்னைக்கு நம்முடைய செயலாளர் அவங்க சொன்னாங்க. அதன்படி இங்கே பேச்சுவார்த்தை நடத்திய பொழுது அந்த குழுவினுடைய தலைவர் எல்லாம் இருக்கிறாங்க, கமிட்டி இருக்கிறாங்க, அண்ணன் ஈசன் அவர்கள் இருக்கிறாங்க. ஸோ இவங்க சொல்றது கிராமப்புற சாலையில கொண்டு போவோம், அதாவது மாநில அரசுடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ரோடு, ரூரல் ரோடு அதுக்குள்ள நம்ம கொண்டு போவோம் அப்படிங்கிற ஒரு யோசனை. ஆல்ரெடி நம்ம டெல்லியிலேயே இதை சொன்னோம். பட் இருந்தும் கூட நேஷனல் ஹைவே அப்படிங்கிறதுல அவங்க கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்க. காரணம் அது மத்திய அரசு கண்ட்ரோல் இருக்கக்கூடிய நிலம், அதுக்குள்ள போனா உங்களுக்கு ஈஸி ஆயிரும்னு. அதனால இன்னைக்கு இவங்க வந்து இதை ஒரு ஆல்டர்னேட்டா நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நாங்க இன்னைக்கு பிபிஎஸ்சிஎல்ட்ட ரெக்வஸ்ட் பண்றோம், ஒரு பதினைந்து நாட்கள் இதை நிறுத்தி வைங்க இந்த பைப் லைன் போடுற வேலையை. ஏன்னா இன்னைக்கு அவங்க கோர்ட் டைரக்ஷன் வாங்கி கோர்ட்டினுடைய அனுமதியோடு காவல்துறை அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. விவசாயிகளும் மிக பொறுமையாக அறவழி போராட்டத்துல எந்த பிரச்சனையும் பண்ணாம அமைதியா இருக்கிறாங்க. அதனால பிபிஎஸ்எல் நிறுவனத்திற்கு ஒரு பதினைந்து நாள் நிறுத்தி வைங்க. மத்திய அரசு சார்பாக ஒரு இணை செயலாளர் இங்கே வரும் பொழுது, இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ள வரும் பொழுது அவர்கள் தலைமையில இரண்டு மாவட்டத்தினுடைய ஆட்சியர்கள், போராட்ட குழுவினுடைய தலைவர்கள், இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களை வச்சு இந்த ஆல்டர்னேட் ரூட் டிஸ்ட்ரிக்ட் ரோட்டுக்குள்ள போலாமா அப்படிங்கிற கருத்தையும் நம்ம எடுத்துட்டு போலாம் அப்படின்னு ஒரு கருத்து வச்சிருக்கோம். அதே நேரத்துல தலைவர்கள் சொல்றாங்க, இல்ல நேஷனல் ஹைவேல ஆல்ரெடி இருநூத்தி எழுபது கிலோமீட்டர் தருமபுரி பக்கத்தெல்லாம் போகுது, இந்த எழுபது கிலோமீட்டர் நீங்க புதுசா கொண்டு வாங்க, அதுல என்ன பெருசா செலவாயிர போகுதுன்னு. அதனால இன்னைக்கு விவசாயிகளை பொறுத்தவரை இருபத்தி மூன்று ஆண்டுகள் நாங்க அரசுக்கு வந்து நாங்க சேவை பண்ணியிருக்கோம். எங்க நிலத்துக்கு நடுவுலயே பைப்பு போயிருக்கு.
இன்னைக்கு அந்த நிலத்தை வச்சு எங்களால ஒரு லோனோ எதுவுமே வாங்க முடியல. ஆனா இதே அந்த பைப் லைன் போகாத பக்கத்து நிலம் பாத்தீங்கன்னா விலை உயர்ந்துருச்சு, அவங்க வித்துக்கிறாங்க. ஸோ நாங்க என்ன தப்பு பண்ணோம், பாவம் பண்ணோம்னு கேட்கறாங்க. அது மிக மிக நியாயமான ஒரு விஷயம். அதனால் தொடர்ந்து அவங்களோடு இருக்கின்றோம். இதற்கு ஒரு தீர்வு கொடுப்பதற்கான எல்லா முயற்சியும் கையில் எடுத்திருக்கோம். இந்த இணை செயலாளர் வந்த பொழுது நிச்சயமா ஒரு பாசிட்டிவான ஒரு முடிவு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா
இதுல மாநில அரசு வந்து என்ன இடையூறு செய்து நீங்க சொல்ல வரீங்க?
ஆனா மாநில அரசை பொறுத்த வரைக்கும்னா ரெண்டு, ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஈரோடு ஈரோடு பிரச்சாரத்துக்கு வந்தாங்க. அப்புறம் விவசாய பெருமக்கள் இருக்கக்கூடிய மேடையில் இருந்தாங்க. ஸ்பெசிபிக்கா அந்த ஐடிபிஎல் ப்ராஜெக்டை பத்தியே முதலமைச்சர் அவங்க பேசினாங்க. ஐடிபிஎல் ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் விவசாய நிலத்துக்குள்ள போகாதுன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதே முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு மத்திய அரசுக்கு ப்ரொபோஸ் பண்ணணும். ஏன்னா மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் எந்த நிலமுமே இந்தியால மத்திய அரசுக்கு சொந்தம் இல்லை, மாநில அரசு கண்ட்ரோல் இருக்கக்கூடிய நிலம், ரயில்வே லேண்டை தவிர அல்லது முக்கியமான டிஃபென்ஸ் லேண்டை தவிர. சோ மாநில அரசு மத்திய அரசு மாநில அரசு மேல டிபெண்டா இருக்காங்க. எங்களுக்கு ஒரு இடத்தை காட்டுங்க, எப்படி போகணும். இன்னைக்கு நாம இந்த கிராம சாலைகள் வழியாக டிஸ்ட்ரிக்ட் ரோடு வழியாக போகணும் அப்படிங்கும் பொழுது இது மாநில அரசே முன் வந்து சொல்லணும், நாங்களும் வர்றோம், சேர்ந்து வர்றோம், அவங்க இன்னும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணி இதில் நாம சேர்த்து கொண்டு போலான்னு. இல்ல இது மத்திய அரசு பிரச்சனை, இல்ல மத்திய அரசு இருக்கக்கூடியவங்க இல்ல மாநில அரசு பிரச்சனை, அந்த அரசியலுக்குள்ள போக விரும்பலீங்கன்னா நம்மை பொறுத்தவரை தீர்வு வேணும். விவசாயிகள் நம்புறாங்க, தீர்வு கொடுப்போம் நம்புறாங்க. ஒரு ரவுண்டு விவசாய பெருமக்களை டெல்லிக்கு கூட்டிட்டு போய் பேச்சுவார்த்தை முடிச்சு மறுபடியும் இங்க வந்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் கூட போனாங்க. இன்னைக்கு என்னுடைய மாநில அரசுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், மாவட்ட ஆட்சியர்கள் நீங்க முன்னாடி வாங்க, நீங்க முன்னாடி வாங்க. ஏன்னா இதையே நம்ம நேஷனல் ஹைவேல கொண்டு போனோம்னா முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு விவசாயிகள் புதுசா பாதிக்கிறாங்கன்னு பெட்ரோலியத்துறை செயலாளர் சொல்றாங்க. அதாவது பல்லடத்துக்குள்ள போகாம வெளியே, காங்கேயத்துக்குள்ள போகாம வெளியே, வெள்ளகோயிலுக்குள்ள போகாம வெளியே, இதுல முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு பட்டா நிலத்துக்குள்ள போய் வெளியே வரணும். அப்ப நமக்கு ஒருவேளை இந்த ரூட் வேண்டான்னு இந்த ரூட்டுக்கு வந்தீங்கன்னா இன்னும் புதுசா முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் பாதிக்கிறாங்க. அது இன்னொரு பிரச்சனையா காங்கேயத்துல வெள்ளகோயில் நாளைக்கு ஆரம்பிக்கும். அதனால இன்னைக்கு மாநில அரசு தாமாக முன் வந்து, ஏன்னா நாடு வளருது, இவங்க யாருமே ப்ராஜெக்ட் வேண்டான்னு சொல்லிங்கன்னா எல்லாருமே ப்ராஜெக்ட் வேணும்னு தான் சொல்றாங்க. சோ அதுல எரிபொருள் முக்கியம், பெட்ரோலியம் முக்கியம், அது கண்டிப்பா போய்தான் ஆகணும். சோ அதனால மாநில அரசை பொறுத்தவரை நீங்க முன் வந்து கொஞ்சம் ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ரோடு இருக்கா நீங்களே வந்து இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஆராயுங்க, பர்மிஷன் கொடுங்க. இன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் ரோடு எல்லாமே வளைஞ்சு நெளிஞ்சுதான் இருக்கும். நேஷனல் ஹைவே கூட பெரும்பாலும் ஸ்ட்ரைட்டா இருக்காது. அதுக்கு டெக்னாலஜி இருக்கு, பைப்பை வளைக்கிறதுக்கு டெக்னாலஜி இருக்குங்கிறாங்க. அதனால இது எல்லாத்தையும் பேசி ஒரு முடிவு எடுப்போம். குறிப்பாக இது காங்கேயம் பாதிக்கப்படுது. அண்ணன் சாமிநாதன் அவர்கள் அமைச்சராக இருக்கிறாங்க. இந்த பகுதி செந்தில் பாலாஜி அவர்கள் பொறுப்பு அமைச்சராக இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் இறங்கி வந்து அரசியலை தாண்டி இவர்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கணும். ஏன்னா எல்லாரை விட பாதிக்கப்பட்டவங்க எழுபத்தி நாலு கிலோமீட்டர்ல இருக்கிறவங்க. ஏன்னாங்கன்னா விலை பாருங்க, எல்லாம் நேஷனல் ஹைவேல இருக்கக்கூடிய எல்லாம் பிரைமான லேண்டு. இன்னைக்கு அவங்க வேற ஏதாச்சும் ஒரு டிடிசிபி சைட்டு போடலாம், அல்லது ஏதாச்சும் ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு எதுவுமே அவங்களால கொடுக்க முடியாது.
பொண்ணுக்கு பொண்ணு கல்யாணத்துக்கு பையன் படி.
அதனால அதையும் நாங்க புரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு விவசாயத்துல வருமானம் இல்லை, லேண்டை வித்து தான் வருமானம் வருது. அதனால அதுக்காகத்தான் நாங்க களத்துல இறங்கியிருக்கோம். நியாயப்படி மத்திய அரசுக்கு நாங்க அனுமதி இருக்கு, ரைட் ஆஃப் யூஸ் வாங்கியிருக்கோம், அது எங்க இடம் தான், நூறு வருஷம் எங்களுக்கு தான் மத்திய அரசு சொன்னாலும் கூட மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறோம், எல்லா நிலமும் ஒரே மாதிரி கிடையாது. இது ஏதோ காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பாலைவன நிலமோ காட்டு பக்கத்துல போற நிலமோ இல்ல, பிரைம் லேண்ட். அதையும் நம்ம பெட்ரோலியத்துறை செயலாளருக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா பிரைம் லேண்ட் சார் இது, இது மத்த இடம் மாதிரி பார்க்காதீங்க, இதெல்லாமே இண்டஸ்ட்ரியல் ஜோன், விலை உயர்ந்த நிலங்கள் இது, இதற்கு தனியா நீங்க ஆவணம் பண்ணுங்க அப்படின்னு. நாங்க உறுதியா அவங்களோட இருக்கோம், நிச்சயமா அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நம்புறோம்.